வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி ஜிஎஸ் ஃபைவ் கொஸ்டினில் இன்றைக்கி டே ஃபோர்டீன் தான்ப்பா பார்க்க போகிறோம். இதில் எந்த லெசன் பார்க்க போகிறோம்னா டென்த்து புக்கில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற லெசன்லேருந்து தான் ஒரு ஃபைவ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஒன் ஃபார்ட்டி டேஸ் பிளான் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கோம்ப்பா. இதில் மொத்தம் வந்து நம்ம நாற்பது டெஸ்ட் வரைக்கும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸ்டடி பிளான் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான்ப்பா. டெஸ்ட்டு ப்ளஸ் ஆன்சர் கீ, அப்புறம் உங்களுக்கு அந்த டெஸ்ட்டுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு நம்ம டெலகிராமில் கொடுத்துருவோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டே ஃபோர்டீனில் என்னென்ன கொஸ்டின் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், எத்தனை இணைகள் சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சென்னை வாசிகள் சங்கம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சென்னை மகாசன சபை எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு மே பதினாறு. இது இப்போ நடந்த குரூப் குரூப் டூ கொஸ்டினில் கேட்டிருந்தாங்கப்பா வித் டேட்டோட. நெக்ஸ்ட் பாருங்கள், இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பாரத மாதா சங்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, அது ராங்ப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு தான் பாரத மாதா சங்கம் வந்து சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சென்னை வாசிகள் சங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜிலு லட்சுமி நரசு அப்படிங்கிறவங்களும் சீனிவாசனார் அப்படிங்கிறவங்க அவங்களோட நண்பர்கள்லாம் சேர்ந்து வந்து இதை நிறுவனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரிதான்ப்பா. இவ்வமைப்பில் வந்து பிராமணர்கள் அதிக எண்ணிக்கையில் அங்கம் வகித்தனர்னு சொல்கிறாங்க. பிராமணர்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்திருக்க மாட்டாங்க, வணிகர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வரிகளை குறைப்பது மக்களின் மக்களின் நிலை, அவர்களின் தேவைகள் ஆகியவற்றை வந்து அரசின் கவனத்தை வந்து அரசின் கவனத்துக்கு கொண்டு போகிறது தான் இவங்களோட பணியை வந்து இந்த சென்னை வாசிகள் சங்கம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான்ப்பா. நெக்ஸ்ட் பாருங்க, வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் சித்திரவதைப்படுத்துவதற்கு எதிராக இவ்வமைப்பு வந்து போராட்டம் நடத்தியதுன்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான். கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் அப்படிங்கிற சட்டம் வந்து இவங்களால தான் ஒழிக்கப்பட்டது. ஒழிச்சிட்டு அவங்க அதுக்கு என்ன கொண்டு வந்தாங்கன்னா சித்திரவதை ஆணையம் வந்து நிறுவனாங்க. இந்த அமைப்பு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு பின்னாடி செயலிழந்து போயிருச்சு அப்படிங்கிறாங்க. எதனால செயலிழந்துச்சுன்னா அந்த லட்சுமி நரசிம்மலு அப்படிங்கிறவங்க வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டுல அறுபத்தி ரெண்டுல இறந்து போயிடுவாங்க. அதனால சங்கம் வந்து செயலிழந்து போய் அதுக்கப்புறம் இல்லாமலே போயிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தவறானவற்றை கண்டறி அப்படின்னு சொல்றாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழுல டி முத்துசாமி அப்படிங்கிறவங்க வந்து நியமிச்சாங்க. அவங்கள நியமிச்சோன்னே எல்லா ஆங்கில பத்திரிகைகளும் விமர்சிச்சு எழுதுவாங்க. உடனே இந்த ஜி சுப்பிரமணிய சுப்பிரமணியம்ங்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அப்ப இந்தியா இந்துக்களுக்கு, அதாவது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு ஒரு பத்திரிகை இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கருத்துக்களை வந்து நம்ம எடுத்துரைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டுல த ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகை வந்து தொடங்குவாங்க. எழுபத்தி ஏழுல முத்துசாமி அவர்கள் நியமிக்கப்பட்டதை ஆங்கில பத்திரிகைகள் வந்து விமர்சித்து எழுதுனதுனால அடுத்த வருஷமே வந்து ஜி சுப்பிரமணிய ஐயர், எம் வீரவாச்சாரி இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் சேர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் த ஹிந்து அப்படிங்கிற செய்தி பத்திரிகை வந்து அவங்க தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அவங்க ஜி சுப்பிரமணியம் சித் சுதேச மித்ரன் அப்படிங்கிற பெயரில் ஒரு தேசிய பருவ இதழை தான் தொடங்குவாங்க. பருவ இதழ்னா வாரம் வாரம் வரும்பா, அதுக்கு தான் அந்த பருவ இதழ்னு பேர். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நாலு இதழை வந்து அதாவது டெய்லி வர்ற மாதிரி மாற்றினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு இல்லைப்பா, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து முதல் கூட்டம் எங்கே நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு பம்பாயில் தான் நடந்துச்சு. இதோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ சி பானர்ஜி அவங்க தான் இதோட தலைவராக இருந்திருப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு கூட்டத்தில் மொத்தம் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் சென்னையை சேர்ந்தவங்க எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர். நெக்ஸ்ட்டு செகண்ட் மாநாடு எப்போ நடந்துச்சுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு கொல்கத்தாவில் நடந்துச்சு. இதோட தலைவர் யா தலைமை யார் ஏற்றாங்க அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் தலைமை ஏற்றாங்க. மூணாவது மாநாடு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் இருக்கிற ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற இடத்துல வந்து நடைபெற்றுச்சு. அதோட தலைமை யாருன்னா பத்ருதீன் தியாப்ஜி அவர்கள். இவங்க ஒரு முஸ்லீம்பா. முஸ்லீம் தலைமையேற்ற முதல் மாநாடு எதுன்னு பார்த்தாலும் இந்த சென்னையில் நடந்த மாநாடு தான். இதில் வந்து கலந்துக்கிட்ட அகில இந்திய பிரதிநிதிகள் எத்தனை பேர்னா அறுநூத்தி ஏழு பேர் பங்கேற்றிருப்பாங்கப்பா. சென்னையை சேர்ந்தவங்க எத்தனை பேர்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் சென்னையை சேர்ந்தவங்க பங்கேற்றிருப்பாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான புகலிடமா எது இருந்துச்சுன்னா பாண்டிச்சேரி தான் இருந்துச்சு. புரட்சிகர தேசியவாதிகளுக்கு புரட்சிகர நடவடிக்கைகள் குறித்த அறிமுகமும் பயிற்சியும் எங்கேருந்து கொடுத்தாங்கன்னா லண்டனில் இருந்த இந்தியா ஹவுஸ் பாரிஸில் வந்து கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, புரட்சிகர தேசியவாதிகள் யார் யாருன்னு பாருங்க. V V Subramanianar, M P T Acharya, T S S Rajan இவங்க எல்லாருமே புரட்சிகர தேசியவாதிகள். நெக்ஸ்ட் பாருங்க, புரட்சிவாத செய்தித்தாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, விஜயா, சூரியோதயம் இது மூணுமே புரட்சிவாத தேசியத்தாள். இது எங்கேருந்து வெளி வெளிவந்துச்சு அப்படின்னா பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி ஃபைவ் கொஸ்டின் கொடுக்குறோம். இன்றைக்கி டே டே வந்து ஃபோர்டீன் ஆயிடுச்சு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எழுபது கொஸ்டின் நம்மளுக்கு தெரியாமையே நம்ம படிச்சிருந்திருக்கோம்.